இந்த இதில் ஒரு குஞ்சா ஐயோ அவசு அவசு ஒரு காண்டாமணி கட்டி வச்சுக்கிறேன். சரியோ? அவங்க அங்கால இப்படி திரும்பி நின்றா அப்போ உதாரணத்துக்கு தம்பி வேலை லாபம் அங்கே வேலை செய்கிறான். எனக்கு இன்னும் ஒரு சேனல் இருக்குது, கேடிஏ கிளியண்டு ரெண்டு சேனல் இருக்குது. ஒன்று வந்து Keddije Kili இருக்குது, அதாவது ஜேஇயில் முடியும். கேடிஏன்றது கேடிஏ ஜேஇயில் முடியும். அந்த சேனல் தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற சேனல். என்று ஒரு சேனல் கேடிஜே என்றதில் ஒய் இ போட்டிருக்கும். அதில் நான் கேடிஏ கிளி உதுவும் ஒரு கதையாண்டு கனடாவுக்கு போய் லண்டனுக்கு வந்து ஃப்ரான்ஸுக்கு போய் திருப்பி லண்டனுக்கு வந்தாச்சு. ஆக மொத்தத்தில் ரெண்டு மூணு நாடு ஒரு மாதத்தில் சுற்றியாச்சு. விஷயம் இதுதான். வளமையாக வியாழக்கிழமையில் வீடியோ போடுறது கடைக்கு. இந்த வியாழன் கொஞ்சம் பிஸியாக இருந்தாலும் போட இல்லை. எல்லாரும் கம்ப்ளைண்ட், அண்ணன் உங்களோட ஸ்டாஃப் திரும்பி கூட பார்க்குறாங்க இல்லை, அவங்க வெட்டி கொண்டு நிற்கிறாங்க, நாங்கள் பிஸி மாதிரி காட்டிக்கொள்கிறாங்க, எங்களை லுக் ஆஃப்டர் பண்ணுறாங்க இல்லைன்னு சொல்கிறீங்க. அப்போ ஸ்டாஃபை கேட்டால் அவங்க சொல்கிறாங்க, சி நாங்கள் லுக் ஆஃப்டர் பண்ணுறது அவை இல்லான்னு ரெண்டு. இது அதுக்கு நல்ல ஒரு ஐடியா ஆண்டு யோசித்து வச்சுக்கிறேன். இந்த இதில் ஒரு குஞ்சா ஐயோ அவசு அவசு ஒரு காண்டாமணி கட்டி வச்சுக்கிறேன். சரியோ? அவங்க அங்கால இப்படி திரும்பி நின்றா அப்போ உதாரணத்துக்கு தம்பி வேலை லாபம் அங்கே வேலை செய்கிறான், பக்கம் இதில் அடி எடுத்து ஒரு அடியோட பாருங்கள் திரும்புவார். சரிதானே? அப்போ இதில் காண்டாமணி உங்களுக்காண்டி கட்டி வச்சுக்கிறேன். பிறகு வந்து இப்படி டிங்கு டிங்குன்னு அடிக்கிறேன் அப்படி அவை திரும்பி திரும்பி பார்க்க இல்லைன்னா டிங்குன்னு அடிச்சிங்கன்னா திரும்பி பார்ப்பினோம். காசாக காசாக பார்க்காம அதுவும் ஒரு மானில் மான் சிலையில் அப்படியே பூட்டி ஒரு காண்டாண்டு கட்டி விட்டுருக்கு. மாறி குஞ்சாண்டு தான் வருது, பட் காண்டா கட்டி விட்டுருக்கு. அடிச்சிங்கன்னா படிகள் திரும்பிடுவாங்க பக்கண்டு ஆடாமல் எங்கேயும் ஆடி விழுதாண்டு. சரி வாங்கோ கடைக்குள்ள எங்களோட கடையை பற்றி பார்ப்போம். வளமையாக ஒவ்வொரு கிழமையும் செய்கிறது. இந்த கிழமையும் என்னென்ன வந்திருக்குன்னு சொல்லி பார்ப்போம். எடுத்து தாய்யா, எடுத்து தா, என்ன தர போகிற எடுத்து தா. அந்த மாதிரி ஆ ஊராட்டு பங்குறச்சி முறையாக பேக் பண்ணி ஒரு கிலோ பங்குது. இதுக்குள்ள ஈரல், இதயம், எலும்பு எல்லாம் இருக்குது. எலும்பு எல்லாமே அளவாக வச்சுக்கிறோம். அளவான்னு சொல்லி குத்து மதிப்பில் இங்கே வைக்கிறதுல நிறுத்து எலும்பு முந்நூறு கிராம் தான் இருக்கும் ஒரு கிலோவுக்கு. ரெண்டாவது இப்படி பங்குறச்சி வாங்கிக்கல உங்களுக்கு அந்த கரைக்குள்ள போடுற வெள்ளை கொழுப்பு, அதாவது வயிற்றுக்கு உள்ளே உள்ள கொழுப்பு, அந்த கொழுப்பு வேணுமென்னு நினச்சிங்கண்டா இவங்கள்ட்ட கேளுங்க. இவங்கள் ஒரு நாளும் உங்களுக்கு கேட்டு தர மாட்டாங்க. ஏன்னா பிறகு முதலாளி வளர்ந்துருவார், அதால் கேட்டு தர மாட்டாங்க. நீங்கள் கேட்டிங்கன்னா உள்ளுக்கு இருந்து எடுத்து தருவாங்க. அது எக்ஸ்ட்ரா, அதுக்கு ஒரு பேமெண்ட் ஒன்றுமே நீங்கள் பே பண்ண தேவையில்லை. அந்த உள்குழப்பு தருவாங்க. குழ அந்த ஊராட்டு குழம்புக்கு போடுற குழப்பு, ராக்கைக்குள்ள போடுற குழப்பு இருக்குது. ஊராட்டு பங்கு ஒருக்கா நீங்கள் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு பிறகு நீங்கள் முடிவெடுப்பீங்கள் இந்த கடை இறைச்சி வாங்கி சாப்பிட்லாமா சாப்பிட இல்லையா ஆண்டு. என்னட்ட ஊராட்டு பங்கு இறைச்சி வாங்குற நீங்கள் கீழுக்கு கொமெண்ட்ஸில் எழுதுங்க உங்களோட கொமெண்ட்ஸை, நல்லதா கூடாதாண்டு. அப்போ உங்களுக்கே தெரியும் பார்க்குறாக்களுக்கு. இது ஊராடு.
இப்போ ஆடு வந்து நீங்கள் ரசம் வைக்கணும் அல்ல சூப்பு வைக்கணும்னு சொல்லி எலும்பு வேணுமெண்டா பொடிகள் பக்காவாக வெட்டி நல்லி எலும்பெல்லாம் போட்டு, அதாவது போன் மரம் எலும்பெல்லாம் போட்டு பக்காவாக வெட்டி பேக்கடிச்சு வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி எலும்பு ரசம் சூ சூப்புகள் வைக்கணுமெண்டா சூப் வைக்கிறதுக்கு ஆட்டு எலும்பு இருக்குது. இது ஆ இதுதான்டா மெயின் சாமான். வடிவா காட்டையா. இது ஆட்டுன்ற தலை. ஆட்டின தலையண்டா என்னன்னு சொன்னால், இது ஒரு தலையை ஆட்டின முழு தலையை அப்படியே மிஷினில் சின்ன சின்ன கட் பண்ணி அதில் உள்ள மூளை எல்லாமே வச்சிருக்கு. மூளை எடுத்து முட்டையை போட்டு சின்ன சின்ன பச்சை மிளகா வெங்காயம் எல்லாம் போட்டு ஒரு மூளை வறுவல் செய்யலாம். அல்லது மூளையில் ஒரு கறி வைக்கலாம். அல்லது மூளையில் ஒரு மஜா செய்யலாம். கட்டிங் குட்டிங் எல்லாத்துக்கும் பயன்படுத்தலாம் மூளை. கேமரா எடுக்கிறவன் சிரிக்கிறான். அதே மாதிரி தலையை வந்து நல்ல ஒரு பிரட்டல் கறி சுக்கா மாதிரி வச்சா, மட்டன் சுக்கா மாதிரி தலையை வச்சிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அந்த கிரேவி பிரட்டலா. இதா இதுதான் பொருள். இது மூன்று நாலு கிழமையாக கன பேர் வந்து அண்ணன் சுவரொட்டி அண்ணன் சுவரொட்டி அண்ணன் சுவரொட்டி என்று கேட்டீங்கள். சுவரொட்டி வந்திருக்குது, சரிதானே? காட்டையா சவ சுவரொட்டி எல்லாம் தூக்கிடுவா எவ்வளோ இருக்கண்டு. கிட்டத்தட்ட பத்து கிலோவுக்கு மேலே சுவரொட்டி இருக்குது. வந்து வாங்கிருங்கோ. சுவரொட்டி எல்லா நேரமும் எல்லா டைமும் வராது. இந்த கிழமை கண்டிப்பாக இருக்குது. அதாவது புதன் வியாழன், சாரி புதன் வியா இன்றைக்கு வியா இன்றைக்கு புதன் என்ன வெள்ளி வெள்ளி சனி ஞாயிறு இருக்கும். மற்ற மற்ற என்ன மற்ற தூக்கிடுவா ஒரு கிலோ, சாரி இது கிட்டத்தட்ட அஞ்சு கிலோ. என்ன முறை இருக்குல்ல? இல்லை என்ன ஒன்று இருக்கு இருக்குல்லையா? முடிச்சிட்டிங்களாடா? ஓ முடிச்சிட்டாங்களாம், நேற்று போயிட்டு. அப்போ இவ்வளவு தான் இருக்குது. கிட்டத்தட்ட அஞ்சு கிலோ சுவரொட்டி இருக்குது. வேணுமானாக்கள் வந்து வாங்கி கொள்ளுங்கோ. நல்ல சுவரொட்டி உணர்ந்துக்கிறேன். அவ்வளவும் சட்டப்படி பொருள். மற்ற நாள்களில் வந்து இல்லாத நாளில் கேட்டு ஆய்க்கிறது இல்லாமல் இருக்கிற நாளில் இது வளமை போல் சேவலை வெட்டி ரேயில் பேக் பண்ணி வச்சிருக்கு. இந்த ரேயில் பேக் பண்ணுற நோக்கம் என்னென்னா, அவுட் ஆஃப் லண்டனில் எல்லா தூரத்தில் இருக்கிற நீங்கள் இப்படி இதை வாங்கி கொண்டு போகிறது ஈஸி. ஏன்னு சொன்னால் இதை நீங்கள் ஃப்ரீஸாக பண்ணிக்கல, இதை கொண்டு ரேயோட ஃப்ரீஸாக பண்ணிங்கன்னா அப்புறம் டீஃப்ரோஸ் பண்ணுற இழக்கிறது சரியான ஈஸி. உருண்டையாக காட்டினா இழக்கிறதுக்கு டைம் எடுக்கும். இது நீங்கள் இப்படி வச்சிங்கன்னா இழக்கிறது ஈஸியாக இருக்கும். எந்த இறைச்சியையும் இறைச்சி நீங்கள் எங்கே வாங்கினானே இறைச்சியை தட்டையாக்கி போட்டு, பேக்கில் வாங்கினாலும் தட்டையாக்கி போட்டு இதில் வைங்க ஃப்ரீசரில். இப்படி உருண்டையாக காட்டி வச்சிங்கன்னா இழகிறதுக்கு ரெண்டு சரியான டைம் எடுக்கும். இதண்டா ஒரு பத்து இருபது நிமிஷத்தில் இழக்கிடுவீங்க. அதுக்காக தான் வைக்கிறது. ரெண்டாவது ஒரு வடிவாகவும் இருக்கும். ரெண்டாவது டைம் சேவ். கார் பார்க் நீங்கள் குயிக்காக வந்து வாங்கிட்டு போகலாம். எங்கள்கிட்ட நம்பிக்கை இருந்ததுன்னு சொன்னால் நீங்கள் அந்த ரேயை வாங்கிட்டு போங்க. உங்களுக்கு நம்பிக்கை இல்லைண்டா வீட்டை கேட்டிங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக வட்டி தருவீங்க. நாங்கள் பழசு ஒன்றுமே வச்சுருக்க மாட்டோம். எங்கள்கிட்ட ஃப்ரீசர் இல்லையா, எங்கள்கிட்ட கூல் ரூமும் டிஸ்பிளே ஃப்ரிட்ஜும் தான் இருக்குது, ஃப்ரீசர் இல்லை. அங்கே மற்ற மற்ற அங்கே ஓகே. காட்டுப்பண்டி இது நாங்கள் ஒரு கிலோ வெட்டி பங்கு அடித்து வச்சுக்கிறோம். இதுக்குள்ள அளவாக கொஞ்சம் எலும்பு தான், பண்டிக்கு மட்டும்தான் எலும்பு குறைவாக இருக்கும். கொஞ்சம் எலும்பு இறைச்சி வாரம் எல்லாமே போட்டு பங்கு அடித்து வச்சுக்கிறோம். இது ஒரு ஸ்டாண்டர்ட் பங்கு, ஒரு கிலோ பங்கு. அதோட இதில் உங்களுக்கு இல்லை இப்படி பங்கு அடித்தது வேண்டாம், எங்களுக்கு இப்படி இறைச்சி பீஸாக தான் வேணும், நாங்கள் லைஃபாக கண்ணுக்கு முன்னால் வெட்டித்தான் வேணும்னு சொன்னால் அங்கே வெட்டி குமிச்சுக்கிறான். காட்டையா, அதை காட்டையா. இதில் வெட்டி குமிச்சிருக்கு, வெட்டி வச்சிருக்கையில் வெட்டி குமிச்சிருக்கு, சூடு வச்ச மாதிரி, சூடு நெல் சூடு குமிச்ச மாதிரி குமிச்சு விட்டுருக்கு. இதுவும் இருக்குது. இல்லை இதில் உள்ளது வேணாம், எனக்கு ஒரு ஐம்பது கிலோ வேணுமெண்டா ஒரு ஒரு பெரிய வண்டியை தூக்கி கொண்டு வந்து வருவாங்க. உண்மையாக தான் சொல்லி நீங்கள் சிரிக்காங்க, அவ்வளோ ஸ்டொக் இருக்குது. அப்போ இது ஏன் தூக்கி காரணம்னா இது வந்து விழாப்பாடு பாருங்க, மேலுக்கு வார், அதுக்கு பிறகு கொழுப்பு, அதுக்கு பிறகு இறைச்சி, கொழுப்பு, இறைச்சி, கொழுப்பு, அந்த அடுக்கு அடுக்காக இருக்குது. அப்படியே பிடட்டல் ஒன்று போட்டால் மஸ்கட் மாதிரி இருக்கும். இதை வெட்டி இப்படியே வெட்டி போட்டால் மஸ்கட் மாதிரி இருக்கும். இது நல்ல கொழுப்பு இறைச்சி, நல்லா பிரட்டல் கருக்கல் போகிறது சொல்லப்பட்ட சாமான். மற்ற பெரிய பீஸ் ஒன்று தூக்கி பெரிய பீஸில் நார்மலாக கறி வைக்கிற பீஸ் அதுவும் இதுதான்டா. பிரட்டல் கொண்டா இந்த இந்த காட்டுவோம். கறி வைக்கிற பீஸ் அங்கே தொங்கலடா கறி பீஸ் அதான் அதான் ஓகே. இது வந்து மஜா பிரட்டுறது. அதுக்கு இது கறி வைக்க போகிறீங்கன்னா கூட இறைச்சியோடையும் வாரோடையும் இருக்குது. அப்போ உங்களுக்கு விரும்பின மாதிரி விரும்பின பீஸை இங்கே சூஸ் பண்ணி வாங்கலாம். விரும்பின பண்டி மட்டும் உங்கள்கிட்ட சரியான மலிவு. கனவேர் கேட்குறீங்க விலை, விலையை போட்டால் மற்ற பிஸ்னஸ்காரருக்கு டிஸ்டர்பாக இருக்கும். அதால் விலை எங்கள்கிட்ட மலிவாக தான் இருக்கும். நீங்கள் பர்சனலாக டேக்ஸ் பண்ணி கேட்டிங்கன்னா சொல்லுவேன் என்ன விலையாண்டு. இதில் நான் விலை சொல்ல விருப்பம் இல்லை. அதுக்காக நான் விலையை கூட விற்கிறேன் இல்லை குறைய விற்கிறேன்னா உங்களோட உங்களுக்கு ஹாப்பியான விலை தான் விற்கிறேன். எல்லாரும் தொழில் வச்சுக்கணும், எல்லாரும் இருக்கணும், எல்லாரையும் நாங்கள் குழப்பக்கூடாண்டாக்காண்டி விலை சொல்ல கன பேர் ரெண்டாக ரிக்வஸ்ட் பண்ணிக்கிறோம். ஆனால் நீங்கள் வீடியோ செய்கிறபடியாக விலையை சொல்லாமல் வீடியோ செய்யுங்கண்டு. ஓகே, நான் விலை சொல்லலை, பாருங்கள், பிடிச்சிருந்தா வாங்குங்க. அல்லது பர்சனலாக உங்களுக்கு தேவைன்னா எனக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்கள், நான் விலை சொல்கிறேன். ஆனால் மலிவு பண்டிகைங்கள்ட்ட சரியான மலிவு. இந்தாங்க. அடுத்தது ஓகே, இது மர இறைச்சி, இது மான் இறைச்சி. இது மர இறைச்சி ஒரு கிலோ பங்கு, இது மான் இறைச்சி ஒரு கிலோ பங்கு. இல்லையா நாங்களை பங்கு அடித்தா சரி இல்லையா ஒரு மாதிரி இருக்கேன்டா குள்ளு கட்டிங்கன்னா வெட்டி தருவாங்க. அது ஜெனுவலாகவே சொல்கிறோம். வேண்டாம், ஒரு நாளுமே இது என்ன மாட்டாங்க. சரியாக காலமாக வந்தோடனே எல்லாமே பங்கடிச்சு செட் பண்ணுறது உங்களுக்கு ஈஸிக்காக. அப்போ நீங்கள் நம்பி வாங்கலாம். ஓகே, காட்டுக்கோழி வந்திருக்குது. காட்டுக்கோழி நான் முதல் சொல்லியிருந்தேன், நான் ஜனவரி மாதம் இது இந்த நாள் முடியுதுண்டு. அப்போ வெடி வைக்கிற ஆக்கள்கிட்ட கேட்டு நான் ஏன் இப்போ திருப்பி வருது இப்போ வருதுண்டு. அந்த ஏதோ லோ அந்த சட்டம் ஏதோ மாற்றியாம் அந்த நாள் பின்னுக்கு போட்டிருக்காம். அதால் இப்போ வெடி வச்சு காட்டுக்கோழி வருது. மேபி இந்த மாதம் எண்டாக இருக்கும். அது லீகல் லீகலாக வரபடியாக நான் லீகலாகவே காட்டி வைக்கலாம். இது வந்து <clears throat> இங்கே வந்து காட்டுக்கோழியை ஃபேஷன்னு சொல்கிறது. நாங்கள் காட்டுக்கோழின்னு சொல்கிறோம். ஆனால் இது ஃபேஷன், இது இந்த பேர் வந்து ஃபேஷன். நல்ல சின்னனாக வட்டி கலரை பாருங்கள், மஞ்சள் கொழுப்போட எப்படி இதுக்கண்டு. இது வெட்டினது, இது வெட்டாது. இது காட்டில் வெடி வச்சு வாரது. அதால் தான் அந்த கன் பட்ட இடங்கள் இருக்குது, வெடிப்பட்ட இடங்கள். இது வெடிபட்டு வாரதால் நூற்றுக்கு நூறு வீதம் ஆர்கானிக், ஒரு விதமான கெமிக்கலும் இல்லாத இறைச்சி இந்த காட்டுக்கோழி. காட்டுக்கோழி கணக்க விளையாட்டை காட்டும், முருக்கங்காய் விளையாட்டெல்லாம் காட்டுமாண்டு வெள்ளைக்காரன் பழைய வீடியோவில் சொல்லியிருப்பேன். வெள்ளைக்காரன் நான் போய் நூறு காட்டுக்கோழி தான் இதெல்லாம் தமிழ் பீப்புள் என்று சொல்லுவான், என்ன நக்கலாக சிரிப்பான். பட் நாங்கள் விற்கிறதுக்கு தானே ஒவ்வொரு கிழமைக்கு நூறு ரூபாய் எடுக்கிறவன் நக்கலாக சிரிக்கிறவன். எஸ், இதை கொண்டாயா, இதுதான் மெயினான ஐட்டம். காட்டு காடை, சரிதானே? வளர்ப்பு காடை இல்லை, காட்டு காடை. இது முழுசாக உள்ளது. இதை இவங்க ரெண்டைக்கு உரிச்சி வச்சிருந்தவங்க. அதை ஏன் நான் காட்டணும் உங்களுக்கு காட்டணுன்றதுனாண்டா உரிச்சி வச்சிருக்கிறாங்க. நானே பார்த்து வியந்து போனேன். இந்த க இறைச்சி இவ்வளோ ஒரு வடிவாக இருக்குது, ஒரு வித்தியாசமாக இருக்குன்ற. அதை ஓப்பன் பண்ணி காட்டுறேன், பேக் பண்ணுங்கம்மா, பேக் பண்ணுங்க. இங்கே இந்த கலரை பாருங்கள், இவ்வளவு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ப்ராப்பரான கலர். உப்பளான சொன்னையா, ப்ராப்பரான கலரும் அவ்வளவு நல்லா இருக்குன்னு பாருங்க. நல்ல ஒரு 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 கலப்படம் இல்லாத நல்ல இறைச்சி சூப்பராக இருக்குது பார்க்க, சூப்பராக இருக்குது. அவ்வளவுக்கு துரமான இறைச்சி, சரிதானே? இது வந்து காடை. என்னய்யா ஓடுறா? ஆறு ஆ கூட்டம் மைன், ஓகே.
உடன் உடன் வை
மற்றது மற்றது வந்து எங்கள்கிட்ட வேறு என்ன இருக்குது? இது காட்டியாச்சு, சுரட்டி காட்டிட்டேன். மாட்டீரல் இருக்குது, மாட்டீரல் இருக்குது. மற்றது ஆட்டீரல்.
மூணு ஆடு.
இங்கே
எப்போ எப்போ டைமா?
ஆட்டீரல் காட்டணும். ஆட்டீரலை பாருங்கள், எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு பாருங்கள். ஆட்டீரல் பிச்சு காட்டுறேன், பிளட்டோட எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது ஆட்டீரல். நல்ல சூப்பர் ஈரல், தெரியுதா? ஆட்டீரல் எல்லாம் நான் அங்கே போய் ஆடு ஆடு கொள்கிற ஸ்லோட் ஹவுஸ்லேருந்து எடுத்துகிட்டு வரபடியாக இன்னும் ஒரு ஆள்கிட்ட எடுத்து வாங்குறையில் ஆடு கொள்கிற ஸ்லோட் ஹவுஸ்லேருந்து எடுத்துகிட்டு வரபடியாக அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் ஆட்டீரல். ஆ, இது மாட்டின் ஈரல்.
மாட்டிடு
மாட்டீரல் கணக்கையில் இவ்வளோ தான் இருக்குது. ஒரு முழு ஈரல் போனதுனால இவ்வளோ தான் மிச்சம் இருக்குது. மற்றது ஆட்டின் ஈர என்ன சொல்கிறது, ஈரல் குலை, ஈரல் குலை, சரிதானே?
செட்டு.
மாட்டின் ஈரல் குலை, இதயம், ஈரல், நுரையீரல் அப்படியே செட் இது இருக்குது. அதில் அந்த உள் கொழுப்புகள் எல்லாமே இருக்கு, உள் கொழுப்பு எல்லாமே இருக்கும். இது ஈரல் குலை. இது மற்ற இடங்களில் வாங்குறது சரியான கஷ்டம், எங்கள்கிட்ட இருக்குது ஈரல் குலை. எந்த கடையில் மணிக்குடல் இருக்குது, எங்களோட படிகள் டிஸ்பிளேல வைக்கல, வச்சா நீங்கள் வித்துருவீங்களண்டு, விற்று காசாக போயிருமண்டு இங்கே டிஸ்பிளேல வைக்கல. கவனமாக வச்சுக்கிறேன், கவனமாக வச்சுக்கங்க, கவனமாக வச்சுக்கோங்க, வித்துறாங்கம்மா, விற்றா காசு வந்துடும். ஆ, ஆட்டின் அவிச்சோட தான் முடிஞ்சுதா?
அந்த அம்ச குடலெல்லாம் போயிட்டு இனி இல்லை.
ஆ, ஒன்றும் இல்லையா ஆட்டுச்சோடு? உண்மையா இல்லையா?
உள்ள கொஞ்சம்
ஆ, ஆறுங்க, அவிச்சா உடல் எல்லாம் போயிட்டு தான். எத்தனை உடல் வச்சுங்க அன்றைக்கு? முப்பது உடலா? அவ்வளோ உடலும் முடிஞ்சது. அப்போ திருப்பி இனி வார புதன்கிழமை வரும்.
ஓகே, மற்றது மாட்டிறைச்சி பாருங்கோ, கொண்டு காட்டையா கலரை காட்டு, என்ன எப்படி சியப்பா எவ்வளோ தத்த பிடிப்பா எப்படி இருக்குன்னு பாருங்கள். ப்ரீமியம் குவாலிட்டி, நான் அவ்வளோவுக்கு நல்ல தொடர் இறைச்சி, நல்ல இறைச்சி, மாட்டு இறைச்சி. இந்த ஐயா அது நார்மலாக பேபி சிக்கன் சிக்கன் லெக் இருக்குது, அது நார்மலாக சொல்லுவோம். ஓகே, அது வைங்க. மற்றது கேமரா தம்பி வாங்கோ, உள்ளுக்கு கொண்டே காட்டுங்கோ, நீங்கள் தான் கொண்டே காட்டுங்கோ, உள்ளுக்கு போங்கோ. அங்கால தொங்குறதெல்லாம் அதெல்லாம் ஆடு, இது பண்டி, இஞ்சால மர, அங்கால பண்டி, அந்த அதில் இருக்க மான் ஒன்று வந்து மான் ஒன்று மர, இஞ்சால பண்டி, மிச்சம் எல்லாமே இஞ்சால பேக் பண்ணி எல்லாம் வச்சுக்கிறாங்க. தேவையான ஐட்டம் ஒரு ஒரு விதமான குறையும் இல்லாமல் எல்லா ஐட்டமும் இருக்குது. வெளியால் வாங்க, அப்படியே வெளியால் வாங்க. சிக்கன் சிக்கன் பார்ட்ஸை தவிர சிக்கன் பார்ட்ஸை தவிர மிச்சம் எல்லாமே இருக்குது. சிக்கன் பார்ட்ஸ் இந்த கிழமை வர இல்லை, மிச்சம் எல்லாமே இருக்குது. மெயின் திங் எனக்கு இன்னும் ஒரு சேனல் இருக்குது, Keddije Kili ரெண்டு சேனல் இருக்குது. ஒன்று வந்து Keddije Kili இருக்குது, அதாவது ஜேஇயில் முடியும். கேடிஏன்றது கேடிஏ ஜேஇயில் முடியும். அந்த சேனல் தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற சேனல். எந்த ஒரு சேனல் கேடிஜேன்றதில் ஒய் இ போட்டிருக்கும். அதில் நான் சைடில் வந்து அந்த சேனலை போட்டு விட்றேன். அந்த சேனலை ஃபாலோ பண்ணுங்கள் ப்ளீஸ். எந்த வீடியோ பிடிச்ச நீங்கள் பார்க்குற நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிங்கன்னா எனக்கு காசு கொஞ்சம் வரும். இந்த யூடியூப் செய்கிறோம் தானே, அதால் அந்த யூடியூப்பால் எனக்கு காசு யூடியூப்பால் வாரலை, மனம் விட்டு ஓப்பனாக சொல்கிறேன். ஏன் வார இல்லைன்னு சொன்னால், மாவீரர் நாள் முள்ளிவாக்கால் நாளுக்கு நான் கடை திறக்க மாட்டேன்னு ஒரு வீடியோ போட்டேன். எங்களோட போராட்டத்தில் தேசியத்தில் தமிழில் நல்ல விருப்பமான என்ன காதலிக்கிற ஒருதலைப்பட்சமாக காதலிக்கிற என்ற அன்பு காதலர்கள் போய் ரிப்போர்ட் அடிச்சு விட்டாங்க. இவர் வந்து யாருக்கும் சப்போர்ட் ரிப்போர்ட் அடித்ததால் அந்த சேனல் வந்து காசு வார ஆப்ஷன், இந்த சேனல் வந்து காசு வார ஆப்ஷனை நிப்பாட்டியிருக்கு. அதால் எனக்கு காசு வராது, வியூ எல்லாமே போகும். நீங்கள் எந்த வீடியோ பார்க்கல அட் வராது, உங்களோட வீடியோவில் வந்து நீங்கள் பார்க்கல அட் வராது. அதால் நீங்கள் நூறு வீதம் நினச்சி யோசிக்கலாம், ஓகே அட் வராதால் உயர்ச்சிக்கு காசு போகாது. எங்கே எந்த வீடியோ பார்க்கல அட் வருதோ அந்த அட்டில் அட் வந்தால் அந்த அந்த சேனலுக்கு காசு போகும்னு அர்த்தம். மேபி நீங்கள் எந்த வீடியோ பார்க்கல அட் வருதுன்னா நீங்கள் நினைக்க வேண்டியா எனக்கு பொக்கெட்டுக்கு காசு வருதுண்டு. இது வரைக்கும் அந்த இது வரையில்லை. வந்தால் சந்தோஷம். முதல் இருக்கா வந்தது கொஞ்சம் காசு வந்தது, அதோட அதுக்கிடையில அவங்க கம்ப்ளைண்ட் அடித்து நூற்று விட்டாங்க, என்ன லவ் பண்ணி விட்டாங்க. வேறு என்ன, வேறு வேறு நாடுகளில் போய் இனி இனி வரும் கா இனி வரும் காலங்களில் வீடியோக்கள் போட இருக்கிறேன், நிறைய விஷயங்கள் செய்ய இருக்கிறேன். மெயினாக இவங்க திரும்பி திரும்பி பார்க்காட்டிக்கு இந்த காண்டாமணியை அடிச்சிங்கண்டா திரும்பி பார்ப்பாங்க.
இவங்க அதை பார்த்தீங்களா, அங்கே திரும்பிட்டான், அடிச்சோட திரும்பிட்டான். விஷயம் இப்போ ஃபுல் ரைடிங் கொடுத்து வச்சிருக்கு. மண்ணி அடித்தா திரும்பணும் மண்டு, மற்றும்படி கூப்பிட்டா கொண்டா வேணுமென்று நிற்கிறாங்களாம். இப்படி எங்க கேட்காம மாதிரியே நிற்கிறாங்களாம். நான் சொல்லிட கஸ்டமர் சொன்னபடியா ஒரு முடிவுக்கு வந்து காசாக காசாக பார்க்காம காண்டாமணி எடுத்து விட்டுருக்கு. வேறு என்ன கதைச்சு வீடியோ ஒழுக்க இல்லை. அத்தோட ஃப்ரான்ஸில் செய்த இன்னும் ரெண்டு வீடியோ கிடக்குது, அதுவும் போடுவேன். எங்கள் அங்கிள் மன்மதன் பாஸ்கியோட சேர்ந்த ஒரு வீடியோ வச்சுருந்தாங்க, அந்த வீடியோ அது போடுவேன். இன்னும் ரெண்டு வீடியோ இருக்குது, அதெல்லாம் எடிட் பண்ணி போடுவேன். வேறு என்ன கதைச்சி வீடியோ ஒழுக்க இல்லை, முடிக்கிறேன். Keddije Kili உதுவும் ஒரு கதையண்டு.